இந்த ஞானவாபி மசூதி விவகாரத்துல நீதிமன்றம் வந்து பரபரப்பான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மசூதி விவகாரத்துல ஒருத்தர் வந்து வழக்கு வந்து பதிவு பண்ணியிருந்தாருங்க. என்னன்னா, இந்த ஞானவாபி மசூதி பேஸ்மெண்ட் ஏரியால வந்து நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு வரைக்குமே நாங்க வந்து வழிபட்டுட்டு தான் வந்துட்டு இருந்தோம். ஆனா திடுதிப்புன்னு கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்க வந்து வழிபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேரிகேட்லாம் வந்து அமைச்சு எங்களை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கனால வந்து வழிபட வந்து முடியல. இந்த விஷயத்துல வந்து நடவடிக்கை வந்து எடுக்கணும், நாங்களும் இந்த இடத்துல வந்து வழிபடணும். ஏன்னா வந்து அங்க ஞானவாபி மசூதி வர்றதுக்கு முன்னாடி அங்க கோயில் தான் வந்து இருந்துச்சு, அதனால நாங்க வழிபடுற உரிமையை வந்து எங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வழக்கை வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. இதுக்கான தீர்ப்பை தான் இன்னைக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சோ இந்த விஷயத்துல நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து அங்க வழிபட்டுக்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுக்கு முன்னாடி இந்துக்கள் வந்து அங்க எப்படி வந்து வழிபட்டாங்களோ அதே மாதிரி இனிமேல் வந்து வழிபட்டுக்கலாம். இன்னும் ஏழு நாட்களுக்குள்ள உங்களோட பூஜைகளை வந்து தொடங்குற மாதிரி அங்க வந்து நடவடிக்கைகளை வந்து எடுக்கணும். பேரிகேடெல்லாம் வந்து எடுத்து அங்க வந்து பாத்தீங்கன்னா மூடி இருக்காங்க பாத்தீங்களா. சோ அந்த விஷயம் எல்லாத்தையுமே எடுத்து வழிபடுறதுக்கான ஏற்பாடுகளை வந்து பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு தீர்ப்பு தாங்க மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்குங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தது வந்து தப்புப்பா. இப்ப ஆல்ரெடி வந்து அங்க ஞானவாபி மசூதி இருக்கு, அங்க வந்து பாத்தீங்கன்னா வழிபட்டுட்டு இருக்கும் போது இப்ப இந்துக்களும் வந்து அங்க வழிபடும் போது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து ஏற்படுமா இல்லையா? ஒருத்தவங்க வழக்கு பதிவு பண்றாங்க அப்படின்றதுக்காண்டி அவங்களுக்கு சாதகமா வந்து தீர்ப்பு கொடுத்துடுறதா, இது ஒரு மிகப்பெரிய தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துக்கு ஒரு சில பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்றாங்க. இதே ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்ப நியாயமான விஷயம் தானே, அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு வரைக்கும் முன்னாடியே வந்து அங்க வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க, திடுதிப்புன்னு வந்து அவங்கள அங்க வழிபடக்கூடாதுன்னு சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஞானவாபி மசூதி இருக்கிறதுக்கு முன்னாடி அங்க வந்து இந்து கோயில் தானே வந்து இருந்திருக்கு, அப்ப அவங்களுக்கும் அங்க வழிபடுறதுக்கான உரிமைகள் வந்து இருக்கு இல்லையா? அதனால இந்த விஷயத்துல நீதிமன்றம் ஒரு கரெக்டான தீர்ப்பை தான் வந்து கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துக்கு ஆதரவா ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுதாங்க பரபரப்பா வந்து போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி இந்த ஞானவாபி மசூதி விவகாரத்துல என்ன மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். தொல்லியல் துறை வந்து ஆய்வு நடத்தி அதுக்கான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. சோ இந்த அறிக்கையில என்னெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்கன்னா, ஞானவாபி மசூதி இருக்கிறதுக்கு முன்னாடி அங்க வந்து இந்து கோயில் தான் வந்து இருந்திருக்கு. ஏன்னா பல இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஞானவாபி மசூதி இருக்கும்போது அங்க இருக்கிற தூண்கள் இதெல்லாமே வந்து அப்படியே வந்து ரீயூஸ் பண்ணிருக்காங்க, அதை அகற்றாம அப்படியே வந்து அதை ரீயூஸ் பண்ணிருக்காங்க. சோ அதுல இருக்கிற சிற்பங்கள் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி அங்க இந்து கோயில் இருக்கிறதுக்கான அடையாளங்கள் ஆதாரங்கள் எல்லாமே வந்து இருக்கு. சோ ஞானவாபி மசூதி அங்க இருக்கிறதுக்கு முன்னாடி அங்க இந்து கோயில் வந்து இருந்திருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்த மாதிரி தான் அந்த அறிக்கையில வந்து எல்லா விஷயத்தையும் வந்து மென்ஷன் பண்ணாங்க. அப்பயே ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, பாத்தீங்களா ஞானவாபி மசூதி இருக்கிறதுக்கு முன்னாடி அங்க வந்து இந்து கோயில் வந்து இருந்திருக்கு, இது வந்து தொல்லியல் ஆய்வுல வந்து தெரிஞ்சிருச்சு, அதனால இந்துக்கள் கேக்குற மாதிரி அங்க வந்து அவங்களை வழிபடுறதுக்கான உரிமையை வந்து கொடுக்கணும். எப்படி வந்து அங்க ஞானவாபி மசூதியில வழிபடுறாங்களோ அதே மாதிரி அங்க இந்துக்களும் வந்து வழிபடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஞானவாபி மசூதி சம்பந்தப்பட்ட இன்னொரு கேஸ்ல வந்து இந்த மாதிரி இந்துக்கள் வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்தது இன்னுமே இந்த விஷயத்துல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தீர்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.